YSR production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அந்த மாவட்ட செயலாளர்கள் நியமனத்தில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு, ஏதோ சலசலப்பு போய்கிட்டு இருக்கு கட்சிக்குள்ள அப்படின்லாம் வந்து பேச்சுக்கள் எழுது. விஜயனுடைய உதவியாளர் பையனுக்கு வந்து கொடுத்துட்டாங்க பதவிகள்.
துரைமுருகன் அவர் பையன் எம்பி, பொன்முடி அவர்கள் பையன் எம்பி, தங்கப்பாண்டியன் அவர்கள் பொண்ணு எம்பி, இப்படி மன்னராட்சி நடத்தல, குறுநில மன்னர்களை உருவாக்குற இது வந்து திமுக மன்னராட்சிக்கு பொருந்தும், எங்களுக்கு பொருந்தாது.
தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி பதவி கொடுக்கறதுங்கிறதான இப்ப பிரச்சனை.
நான் என்ன சொல்றேன் புரிஞ்சு,
இப்போ சென்னையில வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, அதுல வந்து அவருடைய உதவியாளருடைய மகனுக்கு தான் வந்து பதவி கொடுக்கணுமா?
நான் என்ன சொல்றேன் அண்ணா, சென்னை அன்னைக்கே எங்க பொதுச்செயலாளர் அவர்கள் மீடியாவை சந்திச்சு சொன்னாங்க, இது வந்து இந்த திமுக கட்சியினர் அவங்களே வந்து தூண்டுதலின் பேர்ல சில விஷயங்களை பிளே பண்றாங்க. அவங்க பண்ண மாட்டாங்கன்னு நீங்க நம்புனீங்கன்னா நான் உங்களை பார்த்து பரிதாபப்படுறேன்.
இல்ல bussy Anand யாரோ தப்பா சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நான் முடிச்சுக்கிறேன், நான் என்ன முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன், நான் முடிச்சுக்கிறேன்.
இல்ல இப்போ விஜயை பார்த்து நான் கோரிக்கை வைக்கணும்னு அந்த அம்மா சொல்றாங்க, விஜயை பார்த்து கோரிக்கை வைக்கணும்னு அந்த அம்மா சொல்றாங்க. திமுக எப்படி இந்த இடத்துல வரும்?
ஆளுங்கட்சிக்கு ஒரு TASMAC ஊழல் நடந்திருக்கு, அதை பத்தி பேசாம எதிர்கட்சி பிரச்சனை, அவங்க கட்சி ரெண்டா உடைஞ்சிருச்சு, இவங்க கட்சி நாலு, இதுவா முக்கியம்? ஒரு ஊழல் நடந்திருக்கு, 1000 கோடிக்கு மேல ஊழல்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு, அது பல்லாயிரம் கோடின்னு எல்லாராலையும் சொல்லப்படுது. அதை பத்தி பேசாம வாயை திறந்தா போய் யாரு பேசல?
யார் போய் பேசுறா?
முதல்வர் போய் பேசலையா?
senthil balaji ஒரு விரிவான ஒரு செய்தியாளர் சந்திப்பே கொடுத்துட்டாரு. அதெல்லாம் விஜய் பார்க்கவே இல்லையா? பார்க்காம தான் அறிக்கை கொடுத்துட்டாரா?
நீங்க தப்பு பண்ணலைன்னு உங்களால சொல்ல முடியுமா? அவ்வளவு பெரிய நிறுவனம் வந்து TASMAC நிறுவனம், அதற்கு சொந்தமா வெஹிக்கிள் வாங்க முடியாதா? சாதாரண நான் ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல நீங்க ஆட்சிக்கு போங்க, நீங்க வாங்குங்க, நீங்க 100 வண்டி வாங்குங்க, 1000 வண்டி வாங்குங்க. IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் tamilaga vetri kalagaத்தின் செய்தி தொடர்பாளர் veera vigneshwaran அவர்கள். வணக்கம். tamilaga vetri kalagaத்தில் அந்த மாவட்ட செயலாளர்கள் நியமனத்தில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு, ஏதோ சலசலப்பு போய்கிட்டு இருக்கு கட்சிக்குள்ள அப்படின்லாம் வந்து பேச்சுக்கள் எழுது. காரணம் என்னன்னா, ஒட்டுமொத்தமாக 120 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய பிளானாக இருந்தது. இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 114 பேர் தான் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு 6 பேர் நியமிக்கப்படாமல் இருக்கிறாங்க. என்னதான் காரணம்? ஏன் அந்த ஒரு காலதாமதம்?
சலசலப்பும் இல்லை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் உங்க கற்பனை. ஏன்னா 120ல 114 நியமிச்சிட்டாங்க. இன்னும் 6 நியமிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எங்கள் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் வந்து அப்ராப்ரியேட் டைமில் அதையும் அறிவிப்பார், விரைவில் அறிவிப்பார். ரொம்ப பிளான்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வராங்க தளபதி அவர்கள். விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும்.
ஓகே, அது எப்போங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். விஜயனுடைய உதவியாளர் பையனுக்கு வந்து கொடுத்துட்டாங்க பதவிகள் சென்னை தெற்குல அப்படின்லாம் ஒரு செய்தி.
அப்படின்னா நான் என்ன, தளபதி அவர்களோட உதவியாளர் வந்து கட்சியில் இல்லை, இவர் பையன் இருக்காரு, அவர் கட்சியில வேலை பார்க்குறாரு, தராரு. திமுக மன்னராட்சி மாதிரி ஆற்காடு வீராசாமி அவர்களோட பையன் எம்பி, துரைமுருகன் அவர் பையன் எம்பி, பொன்முடி அவர்கள் பையன் எம்பி, தங்கப்பாண்டியன் அவர்கள் பொண்ணு எம்பி, இப்படி மன்னராட்சி நடத்தல குறுநில மன்னர்களை உருவாக்குறார். உழைத்தவர்களுக்கு எங்க வெற்றி தலைவர் தளபதி அவர்களும் எங்க பொதுச்செயலாளர் அவர்களும் தந்திருக்காங்க. இது வந்து திமுக மன்னராட்சிக்கு பொருந்தும், எங்களுக்கு பொருந்தாது.
நான் என்ன கேட்கிறேன், இல்ல ஒரு உதவியாளருடைய மகனுக்கு வந்து பதவி கொடுக்கும்போது
நான் என்ன சொல்றேன்னா, அவங்க பார்ட்டியிலே அப்படி இல்லை, உதவியாளருங்கிற மகன்கிற குவாலிட்டியில கொடுக்கல. அவர் கட்சிக்கு உழைப்பார், அவரோட மெரிட் அடிப்படையெல்லாம் தரப்பட்டிருக்கு.
அப்போ வந்து இது முழுக்க முழுக்க திறமையின் அடிப்படையில வேலை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில தான் நீங்க கொடுத்துருக்கீங்க.
அவங்களோட மெரிட்ல அவங்க தகுதி, அதாவது ஒரு நபர் இருப்பாங்க, ஒரு படிச்சிருப்பாங்க, அவங்க அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுப்பாங்க. சில பேர் வந்து கட்சியில ரொம்ப நாள் உழைத்து இருப்பார்கள், அவங்களுக்கான ஸ்பேஸ் கொடுக்கும். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், பல்வேறு தரப்பட்ட மக்கள் வருவாங்க. ரொம்ப எஜுகேஷன் பேக்ரவுண்ட்லேயும் வருவாங்க, படிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் களத்தில் இறங்கி நல்லா வேலை பார்ப்பாங்க. சிலர் வந்து ஒரு எம்ப்ளாய்டாக இருப்பாங்க, ஒரு ப்ரைவேட் கம்பெனிஸில் அவங்க வருவாங்க. அப்படி எல்லா தரப்பு மக்களையும் தளபதி அவர்களின் தலைமை ஏற்று வர்றப்ப எல்லார்ட்டையும் தாய் உள்ளத்தோடு எங்கள் தளபதி அவர்கள் அகாமடேட் பண்ணுறாங்க. அவங்கவுங்க மெரிட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கான வேலைகளை கொடுக்குறாங்க. இந்த அப்பாவுக்கு, பையனுக்கு, பேரனுக்கு, கொள்ளு பேரனுக்கு பதவி கொடுக்குறதெல்லாம் திமுக கட்சிக்கு தான் பொருந்தும். எங்கள் கட்சியில நெப்போட்டிசங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
இல்ல இப்போ தமிழக வெற்றி கழகத்துல நிறைய தொண்டர்கள் இருக்காங்க, நிறைய பேர் வந்து நம்ம நியமிக்கிறதுக்காக நம்ம வந்து லிஸ்ட் அவுட்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதுல தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி பதவி கொடுக்கறதுங்கிறதா நம்ம பிரச்சனை.
நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்க, நான் என்ன சொல்றேன்னு அண்ணா, சென்னை இல்லை ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் வந்து ஒரு பெண்.
இப்போ சென்னையில வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, அதுல வந்து அவருடைய உதவியாளருடைய மகனுக்கு தான் வந்து பதவி கொடுக்கணுமா?
அப்படி ஒரு மார்ஜினல் கிளாஸஸ்க்கு ஷெட்யூல் கேஸ்ட்டு, ஷெட்யூல் ட்ரைப்ஸு அப்படின்னு சொல்லி எல்லா பகுதி மக்களும், அதே போல் ஓபிசி மக்கள், ஃபார்வர்ட் கிளாஸ்ன்னு சமூகத்தில் எல்லா மார்ஜினல் செக்ஷனையும் இன்க்ளூசிவாக நாங்கள் கட்சி நடத்துகிறோம். அதே போல் பொருளாதார அடிப்படையில் இல்லாமல் இப்போ ஒரு நலிந்த பிரிவினருக்கும் தளபதி அவர்கள் வந்து மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க. இதில் நெஃபோட்டிசம்ங்கிற இடமும் இல்லை. அதே போல் பணக்காரன், ஏழை, ஒரு டாமினன்ட் கேஸ்ட், வீக் கேஸ்ட் அப்படின்னு இல்லாமல் இன்க்ளூசிவா மார்ஜினல் செக்ஷனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. இதை பேச மனம் இல்லாதவர்கள் வந்து உப்புச்சப்பு காரணம் இல்லாத காரணத்தெல்லாம் பெருசாக்குறது வந்து அவங்களோட உள்நோக்கத்தை தான் காமிக்குது.
ஓகே, அப்ப சபரிநாதனோட தந்தை உதவியாளரா இருந்தனால இவருக்கு பதவி கொடுக்கல, முழுக்க முழுக்க அவர் விஜய் மக்கள் இயக்கத்துல இருந்து அவர் டிராவல் பண்றாரு, அதனால கொடுத்துருக்கீங்க.
அவரோட செயல்பாடுகள் அதை அவரோட மெரிட்டை வந்து நிரூபிக்கும்.
அண்மையில வந்து ஒரு சோசியல் மீடியால பரவலா பேசப்பட்டது என்னன்னா, ஒரு லேடி வந்து விஜய்க்கு ரெக்வஸ்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பைட் ஒன்று எல்லா தொலைக்காட்சியும் கொடுக்குறாங்க. அங்கேயும் வந்து நான் விஜயை பார்க்கணும், மாற்றுத்திறனாளிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி நான் விஜய்கிட்ட கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை வந்து அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தடுத்து நிற்பாட்டிட்டாங்க. TVK TVKன்னு சொல்றாங்க.
நீங்கெல்லாம் மீடியா பர்சன், நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அன்னைக்கே எங்கள் பொதுச்செயலாளர் அவர்கள் மீடியாவை சந்திச்சு சொன்னாங்க, இது வந்து இந்த திமுக கட்சியினர் சில அவங்களே வந்து தூண்டுதலின் பேரில் சில விஷயங்களை ப்ளே பண்ணுறாங்க. அவங்க பண்ண மாட்டாங்கன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நான் உங்களை பார்த்து பரிதாபப்படுறேன்.
இல்ல bussy anand யாரோ தப்பா சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நான் முடிச்சுக்கிறேன்.
இல்ல இப்போ விஜயை பார்த்து நான் கோரிக்கை வைக்கணும்னு அந்த அம்மா சொல்றாங்க, விஜயை பார்த்து கோரிக்கை வைக்கணும்னு அந்த அம்மா சொல்றாங்க.
நான் என்ன முடிச்சுக்கிறேன்,
திமுக எப்படி இந்த இடத்துல வரும்?
நான் என்ன முடிச்சுக்கிறேன். நான் இவங்களை பற்றி சொல்லலை, இன் ஜென்ரலாக சொல்கிறேன். சும்மா இந்த மாதிரி ஒரு ஒரு மீடியா அட்டென்ஷனுக்காண்டி ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களை திமுக பண்ணுன்னு தான் சொன்னேன். இவங்க இந்த அம்மா பண்ணாங்கன்னு சொல்ல முடிச்சுக்கிறேன். அதே போல் ஒரு ஒரு தலைவரை பார்க்கணும் அப்படின்னா அதற்கான ப்ராப்பர் சேனல் இருக்குது, அதற்கான நேரம் இருக்குது. ஒரு ஒரு ஆல்ரெடி ஷெடியூல் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. யாரும் அந்த நீங்களே இருக்கீங்க. இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஷெடியூல் இருக்கும், இடையில வந்து உங்களை பார்க்கணும்னு ஒரு வேலிட் ரீசனே இருக்கும். அவங்களோட ரீசனை நான் குறை சொல்ல, அவங்க குறை சொல்ல, பட் வேலிட் ரீசனே இருந்தாலுமே அவங்களுக்கான ஷெடியூல்ஸை வந்து இருக்கிறப்போ நீங்கள் ப்ராப்பர் சேனலில் போகணும். அப்படி ப்ராப்பர் சேனல் இல்லாமல் மீடியாவை பார்த்து நான் பார்க்கணும்னு சொல்றது பண்ணுறதுலாம் வந்து சரியான அணுகுமுறையாக இருக்காது. அவங்களோட வேலிடான ரீசன்ஸ் இருந்தாலும் பார்க்க தளபதி அவர்கள் எப்பவுமே வந்து மார்ஜினல் செக்ஷன், பெண்கள், குழந்தைகள், schedule caste, schedule tribes, OBC மக்களுக்கு மேலே மிகப்பெரிய பரிவு இருக்கவர், எல்லாரோட விஷயத்தையும் அப்சர்வ் பண்ணக்கூடியவர். அப்படி இருக்கிறப்போ நீங்கள் அப்ரோப்ரியேட் சேனல்ஸில் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது இல்லாமல் இது வந்து மீடியாவில் பேசுறது பண்ணுறது, இந்த பசங்க அவங்க வந்து அப்படி சவுட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு கொயா சூழ்நிலை ஏன் உருவாக்குறீங்க? நீங்கள் உண்மையிலே பார்க்கணும் உங்களுக்கு இன்டென்ஷன் இருந்தால் அதுக்கான சேனலில் போங்க, வாய்ப்பு கிடைக்கும்.
இப்போ அந்த பெண்மணி வந்து மாற்றுத்திறனாளிக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கறதான் அவங்களுடைய நோக்கம்.
நான் சொல்லிட்டேனே, அப்படி இல்லை, நான் தெளிவாக சொன்னேன்.
அதை வந்து விமர்சனம் பண்ணதா bussy anand வந்து எப்படி பேசினார் நீங்க பாத்தீங்கல்ல?
நான் எப்போங்க என் பொய் சொல்ல பேசுனேன், ஏதாச்சும் ஒன்று சொல்லக்கூடாது. அவங்களுக்கு வேலிட் ரீசனே இருக்கலாம் தான் நான் சொன்னேன். என் வேர்டை என்ன சொன்னேன்னா, அவங்களுக்கு வேலிட் ரீசனே இருக்கலாம், பட் என்னதான் வேலிட் ரீசன் இருந்தாலும் அதற்குன்னு சேனல் இருக்கு. நான் முடிச்சுக்கிறேங்க.
இல்ல நீங்க சொல்லிட்டீங்க.
நான் என்ன சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
சரி, இப்ப அந்த பெண்மணி வந்து என்ன ரெக்வஸ்ட் வச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல?
உங்களுக்கு லீவ் வேணும் நாளைக்கு, நீங்க வந்து அதுக்கு ப்ராப்பரா ஒரு மெயில் போடுவீங்களா, இல்லை இன்னொரு மீடியா கூப்பிட்டு வந்து எனக்கு லீவ் தர மாட்டாங்கன்னு பேசுவீங்களா? அது வந்து உங்களுக்கு வேலிட் ரீசனாகவே இருக்கலாம், ஒரு ஒரு முக்கியமான விஷயமா கூட இருக்கலாம். அதற்கு ப்ராப்பர் சேனல்ல போனீங்கன்னா அதுக்கான சாங்ஷன் கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்க மிஸ்ஹேண்டில் பண்ற மாதிரி பண்ணீங்கன்னா உங்க மேல கோபம் வருமே ஒழிய உங்க மேல ஒரு பரிவு வராது. பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் மேல எங்க தளபதி அவர்கள் அளப்பரிய கருணை வைத்திருக்கிறார். அதற்கான வருங்காலத்துல தளபதி அவர்கள் ஆட்சி அமைகிறப்போ பல்வேறு திட்டங்களை வகுத்து மார்ஜினல் செக்ஷன் சொசைட்டிக்கு வந்து தளபதி அவர்கள் வந்து நல்லாட்சி தருவார்.
இப்போ அந்த பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க, தமிழக பட்ஜெட் வந்து அதுல போலித்தனமான ஒரு விஷயம்லாம் இதுல இருக்கு, தென்படுது அப்படின்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. இதை வந்து டீட்டெயில்டா டீகோட் பண்ற மாதிரி இருந்தா நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த பட்ஜெட்?
அதாவது ஒரு பொய்களின் பட்டியலா ஒரு தேர்தல் அறிக்கை சமர்ப்பிச்சு இந்த மன்னராட்சி 5 ஆண்டு கால தமிழகத்தை கொள்ளையடித்தது தான் மிச்சம். என்னென்ன தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க?
சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் சொன்னாங்களா? தாய்மார்களுக்கு வந்து 1000 ரூபாய் அனைத்து மகளிருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? இதை கேட்கறதுக்கு இந்த மீடியாக்களுக்கெல்லாம் முதுகுமுள் இருக்கா? ஏங்க சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு இருக்காது.
மீடியா கேட்கறதெல்லாம் இல்ல, மக்களே கேட்பாங்க.
ஏங்க உங்க என்னங்க அப்புறம் என்னங்க வேலை மீடியாவுக்கு?
மீடியா கேட்கறது விடுங்க சார், மக்கள் வந்து மக்கள் கேட்கறாங்கல்ல.
என்னங்க வேலை? ஆளுங்கட்சிக்கு சிங்சாங் போடுறதா வேலையா? ஆளுங்கட்சிக்கு ஒரு TASMAC ஊழல் நடந்திருக்கு, அதை பத்தி பேசாம எதிர்கட்சி பிரச்சனை, அவங்க கட்சி 2 உடஞ்சிருச்சு, இவங்க கட்சி 4, இதுவா முக்கியம்? ஒரு ஊழல் நடந்திருக்கு, 1000 கோடிக்கு மேல ஊழல்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கு, அது பல்லாயிரம் கோடின்னு எல்லாராலையும் சொல்லப்படுது. அதை பத்தி பேசாம சம்பந்தம் இல்லாத விஷயத்த பேசுவீங்க. நீங்க தேர்தல் அறிக்கையை கொடுத்தீங்களே, உங்க எல்லா சேனல்லையும் ஒளிபரப்பு பண்ணீங்களே தேர்தல் அறிக்கையை, அதை செய்யலைன்னா கேட்கறதுக்கு முடியாது உரிமை இருக்கா இல்லையா? இல்ல தேவையில்லையா அது? அதே போல அரசு ஊழியருக்கு வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை இப்ப தொகுப்பூதியத்தை தராங்க, அதை பழைய பென்ஷன் திட்டத்துக்கு மாத்துவேன்னு சொன்னாங்களா சொல்லலையா? மாணவர்களுக்கு நீட் விலக்கு தருவேன், எங்க அப்பாவுக்கு தான் அந்த ரகசியம் தெரியும்னு போய் சொன்னாரா இல்லையா? வாயை திறந்தா பொய்ங்க, வாயை திறந்தா பொய்.
யார் போய் பேசுறா?
யாரு பேசல? முதல்வர் போய் பேசலையா? என்னை தவிர என் குடும்பத்துல யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு போய் பேசலையா? பேசினாரா பேசல? என்கிட்ட ஆதாரம் இருக்கு அவர் பேசினது. துணை முதல்வர் சொல்ல எனக்கு அரசியல் எல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னாரு. அடுத்து நான் எம்எல்ஏ எல்லாம் ஆக மாட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் எனக்கு சீனியர்ஸுக்கு தான் அமைச்சர் கொடுக்கணும், எனக்கு வேணான்னாரு. சொன்னாரா சொல்லலையா?
இல்ல சார், அதெல்லாம் சொல்லிட்டாரு, மக்கள் வாக்களிச்சிட்டாங்க, அவர் எம்எல்ஏ ஆயிட்டாரு, துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு.
இன்னும் ஏங்க பொய் பேசினாரா இல்லையா? எப்படி ஆனாரு? சரி விடுங்க, நான் என்ன சொல்றேன், அதே போல பொய் சொல்லியே dmk ஃபர்ஸ்ட் ஃபேமிலி பொய் சொல்லியே பழக்கப்பட்ட ஃபேமிலி.
நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். மக்கள் பிரச்சனைக்காக தமிழக வெற்றி கழகம் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு, அதை வந்து பேசுவோம் நம்ம.
அதனாலதான் இன்னைக்கு தேர்தல் அறிக்கையிலும் நீதி விலக்கு தரேன்னு சொல்லி இன்னைக்கு ரீசெண்டா கூட மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஒண்ணு இருக்குன்னா இருக்குன்னு சொல்லணும், நீட்டை வந்து விலக்கு பண்ண முடியும்னா பண்ண முடியும்னு சொல்லணும், இல்ல அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்துக்கணும், அதுக்கான இதுவை எடுத்துக்கணும். நீங்க ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்து ஆட்சி வர்றதுக்காண்டி பண்ணிட்டு இன்னைக்கு சின்ன சின்ன பசங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு யாருங்க பொறுப்பு இருக்கிறது? நீட்டு விலக்கு தரேன்னு சொன்னாங்களா இல்லையா? அது போக மாணவர்கள் கல்வி கடன் என்ன சொன்னீங்க? அனைத்து மாணவர்களுக்கும் 30 வயசு உட்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கடன் சொன்னீங்களா சொல்லையா? என்ன பண்ண இந்த பட்ஜெட் எதுக்கு? இந்த மன்னராட்சியோட கடைசி பட்ஜெட், இந்த ஆட்சிக்கு மட்டும் இல்ல, இனிமேலுக்கு எப்பவுமே இந்த மன்னராட்சி திருப்பி வராது.
இல்ல இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய அறிக்கையை நான் பார்த்தேன்.
இந்த மன்னராட்சியின் கடைசி பட்ஜெட்ல,
ஓகே,
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களா இல்லையா? இதை கேட்க முடியுமா அந்த மீடியாவால?
இல்ல அதான் மீடியா கண்டிப்பா கேட்கும், சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பா கேட்டுட்டு தான் இருக்காங்க, கேட்டுட்டு தான் இருக்காங்க.
எப்ப கேட்கும்? எப்ப கேட்கும்? இன்னொரு 5 வருஷம் கழிச்சா எப்ப கேட்குங்க? எப்பங்க இன்னும் 5 வருஷம் கழிச்சா?
இல்ல கேட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ நிதிநிலை அறிக்கையில் புதிதாக 9 இடங்களில் தொழில்பேட்டை அமைக்கப்படும், 10 லட்சம் வரை மதிப்புள்ள சொத்தை பெண்கள் பெயரில் பதிவு செய்தல், இது மாதிரியான பல்வேறு விஷயங்கள் வந்து திட்டங்கள் வந்து நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்கிறாரு.
ஏங்க நான் சொல்றது பெண்களுக்கு நீங்க கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், திமுகங்கிற குடும்ப சொத்துக்கு அக்கா அக்கா கனிமொழி அக்கா சொல்லியிருக்காங்க, இந்தியால வந்து முதல்வர்கள் நிறைய இல்ல, பெண் முதல்வர்கள் நிறைய இல்ல, பெண்கள் வந்து முதல்வர் ஆகணும்ட்டு அக்கா வந்து சொல்லாம சொல்றாங்க, எனக்கு சிஎம் போஸ்ட் கொடுங்க, எப்படி எதுக்கு அப்பா பையன் பேரன்னு ஸோ மேல வாரிசு உரிமையில கூட பெண்களுக்கான உரிய பங்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னா அவங்க இன்டைரக்டா சொல்ல வராங்க. அப்படி திமுகங்கிற குடும்ப சொத்துல அக்கா கனிமொழி அவர்களுக்கும் பங்கு கொடுங்க. நீங்க ஒரு 2.5 வருஷம் கட்சி தலைவராக இருந்தீங்கன்னா அவங்களும் ஒரு 2.5 வருஷம் ஆகுங்க.
இல்ல அவங்க கட்சி அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க.
அதுதான் ஏங்க அப்படி இல்லை இல்லைங்க.
இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு கனிமொழி மேல என்ன அப்படி அக்கறை?
நீங்க அப்பா பையன் பேரன் கொள்ளு பேரன் பப்ளிக் இன்ஸ்டிடியூஷனுங்க. பார்ட்டி பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிற பப்ளிக் இன்ஸ்டிடியூஷனு. இன்னைக்கு என் கட்சியை பத்தி கேட்குறீங்களா? நான் பதில் சொல்றேன். இல்ல, நீங்க அப்பா பையன் பேரன் கொள்ளு பேரன் நீங்க மன்னராட்சி நடத்துவீங்க ஜனநாயகத்தின் பேர்ல. நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? பேசுறதுக்கு உரிமை. பெண்களை பத்தி பேசலாமா திமுக காரங்க? அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர் என்னாச்சு? அதுல அக்யூஸை காப்பாத்துறது திமுக காரங்க தான் சொல்றாங்க. இன்னும் இன்வெஸ்டிகேஷன் வெளியே ரிவீல் ஆகல. எஃப்ஐஆர் யார் வெளியிட்டது? ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணோட ஐடென்டிட்டி தெரியக்கூடாதுங்கிறது தான் கன்வென்ஷன். அதை மீறி எஃப்ஐஆர் யார் வெளியிட்டது? பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசலாமா அவங்க? திமுக மன்னராட்சி வந்தாவே ரவுடிஸ் அதிகமாயிரும், கட்ட பஞ்சாயத்து அதிகமாயிரும், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. இதெல்லாம் வந்து டிஃபால்ட்டா நடக்கிறது தான்.
அதெல்லாம் கேட்டுட்டு மக்கள் வந்து வாக்களிச்சு திரும்ப 39 தொகுதிகளையும் தமிழ்நாட்டுல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வச்சுட்டாங்க திமுக கூட்டணிக்கு.
அப்படிலாம் இல்லை. நான் சொல்ற புரிஞ்சுக்கங்க. இல்லை இல்லை இல்லை, 2021 வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா சில ஆப்போசிஷன் பார்ட்டி பண்ண மிஸ்டேக்னால ஆக்சிடென்டலா தான் அவங்க சிஎம் ஆனது.
தமிழக வெற்றி கழகம் வந்து போட்டிட்டு இருக்கலாமே, 2024 போட்டிட்டு இருந்திருக்கலாமே.
நான் என்ன சொல்றேன்னா ஒரு ஆக்சிடென்டல் அவங்க எப்படி பவருக்கு வந்தாங்கன்னா 1996க்கு அப்புறம் 25 ஆண்டுகளா எந்த எலெக்ஷன்லையுமே இந்த திமுக கட்சிக்கு மெஜாரிட்டி கிடைச்சதே இல்லை. 2001 கிடைக்கல, 2006 கிடைக்கல, 2011 கிடைக்கல, 2016 கிடைக்கல. 2021 மெஜாரிட்டி கிடைச்சதுக்கு காரணம் வந்து அப்போ இருந்த ஒரு பொலிட்டிக்கலி ஆக்சிடென்ட்னால தான் பவருக்கு வந்தது. ரெண்டாவது, தன்னோட கூட்டணி கட்சிகளுக்கு உரிய எண்ணிக்கையை கொடுக்கல. ஒரு பக்கம் admk பண்ண ஸ்ட்ராட்டஜிக்கல் அலைன்ஸ் மிஸ்டேக்கு, இந்த பிஜேபிங்கிற ஒரு பார்ட்டியோட அவங்க அலைன்ட் ஆனதுனால ஒரு dmk அவங்களே பவரை தூக்கி கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு தப்புனால தான் இவங்க பவருக்கு வந்தது. இனி வரும் காலங்களில் இந்த மன்னராட்சி தமிழகத்தில் எப்போதும் ஆட்சிக்கு வராது. எழுதி வச்சுக்கோங்க, மார்க் my words.
Tamilaga Vetri Kazhagam கொடுத்த அறிக்கை நானும் பார்த்தேன். புதிய அரசு கலை அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கல்லூரி கல்வியின் தரத்தை நிலைநிறுத்த என்ன முன்னெடுப்புகள் எடுக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் என்னென்ன அறிவிப்புகள்லாம் கொடுத்திருக்காங்களோ அந்த பாயிண்ட்டையும் போட்டுட்டு இதெல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களா, இதுக்கு நிதி ஒதுக்குவாங்களா மாட்டாங்களா, இது வந்து மக்களுக்கு போய் சேருமா சேராதா அப்படின்னா விஜய் அவர்கள் இதை பாராட்டுறாரா இல்ல விமர்சிக்கிறாரா ஒண்ணுமே புரியலையே.
ஆனால் என்னன்னா, இல்லை இது வெற்று அறிவிப்பு தான். கூவம் ஆறு இருக்குல்ல, இதை கிளீன் பண்ணுறேன்னு சொல்லி அவர் சிங்கார சென்னை சொல்லி மேயராக இருக்கிறதுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் போங்க, இந்த பக்கத்தில் தான் இருக்கு.
ஸ்கிரீன் பண்ணி முடிச்சிட்டாங்களா? இந்த மாதிரி வருஷம் வருஷம் 1500 கோடின்னு அறிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இங்கே கதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மன்னராட்சி 2026 வீழ்த்தப்படுவது உறுதி. அதை வெற்றி தளபதி அவர்கள் செஞ்சு காமிப்பார். இந்த விளம்பரம் டைலாக்லாம் வந்து தமிழக மக்கள் ஏற்க மாட்டாங்க.
பட்ஜெட் எப்படி தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத முதல்வர் அவர்கள் ஒரு வீடியோவே போட்டுட்டார். ரகுராம் ராஜன் அது மாதிரி பல்வேறு நிபுணர்களை வச்சுட்டு நாங்க வந்து பட்ஜெட் தயாரிச்சிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
அவர் வீடியோ போடுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவர் வந்து 2026க்கு அப்புறம் அவர் முதல்வர்கள் வந்து ரிட்டையர் ஆக போகிறாங்க. அதனால அப்பா, சித்தப்பா, மாமான்னு சொல்லி நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கான நல்ல வாய்ப்பு இருக்குது முதல்வர்களுக்கு. 26க்கு அப்புறம் ரெட் ஜெயண்ட் ப்ரொடக்ஷனில் அவர் வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக வரலாம். அதனால் அந்த வீடியோ பற்றியெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க.
டாஸ்மார்க் தொடர்பாக வந்து விரிவான ஒரு அறிக்கை வந்து tamilaga vetri kalagam சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. senthil balaji ஒரு விரிவான ஒரு செய்தியாளர் சந்திப்பே கொடுத்துட்டாரு. அதெல்லாம் விஜய் பார்க்கவே இல்லையா? பார்க்காம தான் அறிக்கை கொடுத்துட்டாரா?
நான் என்ன சொல்கிறேன்னா, அமைச்சர் senthil balaji அவர்கள் வந்து ஒரு உண்மைக்கு மறுவடிவம். அதனால் அவர் சொல்லிட்டா கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் நம்பலாம். ஆனால் தமிழக மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா ஜாப் ராக்கெட் கேஸில் இவரே சொன்னார், நான் காசு வாங்கினேன் திருப்பி கொடுத்துறேன்னு போய் கோர்ட்டில் சொன்னவர். அந்த அளவுக்கு கை சுத்தமான நபர்.
இல்ல, அது வேற கேஸ். நம்ம டாஸ்மார்க் விவகாரத்துக்கு வருவோம்.
நான் முடிச்சுக்கிறேன். ஏங்க நீங்க அவர் விளக்கம் சொல்லிட்டாரு, நீங்க என்ன சொன்னீங்க இப்ப?
டாஸ்மார்க் விவகாரத்துல 1000 கோடி ரூபாய் வந்து முறைகேடு நடந்திருக்குங்கிறதான் குற்றச்சாட்டு.
விளக்கம் சொல்லிட்டாரு, விளக்கம் சொல்லிட்டாரு, அதனால விட்டுருங்க நீங்க. அவர் அப்போ என்ன சொன்னாரு, இந்த டாஸ்மாக் மேட்டர்ல இடி வர்றது போறது, அது பிஜேபி உள்நோக்கம் இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்க தப்பு பண்ணலைன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஓப்பன் நீங்க வந்து ஒரு மீடியா கூப்பிட்டு நாங்கள் வந்து டாஸ்மாக்கில் பொறுத்தளவில் நான் வந்து வாங்கின சம்பளம், அதாவது 60,000மோ 70,000மோ 1 லட்சமோ, அந்த சிஎம்ஆர் இருக்கிற அமைச்சராக இருக்கிற சம்பளத்தை தவிர நான் ஒரு ரூபாய் கூட பெறலை. பாட்டில் ப்ரொக்யூர் பண்ணுறதுல கமிஷன் வாங்கலை. அதாவது ஒரு ஒரு கல்ஸு, எஸ்என்ஜே, அக்காடு, சிவா டிஸ்டிலரிஸ், இந்த டிஸ்டிலரிஸ்லேருந்து தான் 60% சரக்கை வந்து ப்ரொக்யூர் பண்ணியிருக்காங்க. அது என்ன 60% நாலே கம்பெனிலேருந்து, மொத்தம் 19 கம்பெனி இருக்குது. ஆனால் 60% நாலே கம்பெனிலேருந்து வந்திருக்காங்க.
எல்லாமே லீகலா டெண்டர் விடப்பட்டு எல்லாமே நடந்திருக்குன்னு சொல்லி senthil balaji சொல்றாருல.
முடிச்சுக்கிறேன், லீகலாக தாங்க இருக்கு. என்னங்க அவுடேட்டட்? ஏங்க டேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து டெண்டருக்கு வர்றாரு, அவருக்கு நீங்க கொடுக்குறீங்க. என்ன நியாயம்? இர்ரெகுலாரிட்டி ஃபுல்லாக இருக்கு, ரெடியாக எடுத்துட்டாங்க. நீங்க எப்படி நீங்க நியாயம்?
இல்ல, அதான் சொல்றேன், எல்லாமே டீடைல்டா அந்த இடியினுடைய விளக்கத்துல இல்லைங்கிறாரு அவரு.
நான் முடிச்சுக்கிறேனே. டீட்டெயில்டா இருக்கனால உள்ள போறீங்க. டீட்டெயில்டா இருக்கு, ஜெராக்ஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க, உள்ள போறீங்கன்னு சொல்றேன். நீங்க பண்ண நீங்க
இல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச யாரும் இடியில உள்ள இருக்காங்களா என்ன? நீங்க இவ்வளவு கிளாரிட்டியா சொல்றீங்களே.
உண்மை நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பண்ணதை தான் நாட்டுக்கே தெரியுது. நானா சொல்றேன், 10 ரூபா 10 ரூபா இல்ல, 10 ரூபால இருந்து 50 ரூபா வரையும் பாட்டிலுக்கு வாங்குனீங்களா இல்லையா? இதை எனக்கு தெரியாதா? எனக்கு மட்டும் தான் தெரியுமா? இடி வந்து சொல்லணுமா டெல்லியில இருந்து?
இல்ல, 10 ரூபா 20 ரூபா வாங்குறது எல்லாருக்குமே தெரியும்.
ஏங்க வாங்குறாங்களா இல்லையா? அந்த காசு என்ன எதுல ஏங்க நான் சொல்றேன் கேளுங்க,
அது இல்ல, 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்குன்னா எந்த ஆண்டுல நடைபெற்றிருக்கு, எந்த பகுதியில் நடைபெற்றிருக்கு?
இடி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு பாட்டில் தமிழ்நாட்டில் வந்து 1,40,00,000 பேர் சராசரியா ஒரு நாளைக்கு குடிக்கிறாங்க. 1 கோடின்னு கூட வச்சுங்க. 1 கோடிகளுக்கு 10 ரூபா மினிமம் 10 ரூபா, 10 ரூபாயிலேருந்து 50 ரூபா வாங்குறாங்க. 10 ரூபா நீங்க வச்சு நீங்க வித்தாலுமே அந்த ஜென்ரேட் ஆகுதுல பணம் ஒரு நாளைக்கு வந்து 10 கோடி அப்படின்னா வருஷத்துக்கு என்ன ஆகுது? ஒரு 3500 கோடி 4000 கோடி ஜென்ரேட் ஆகுது. அந்த பணத்தை டேக்ஸ் கட்டாம அன்அக்கௌண்டடா கிரியேட் ஆகிற ஜென்ரேட் ஆகிற பணம் அது உங்களுக்கு ஓகே தானே? அந்த 4000 கோடி எங்க போகுது? அப்படியே senthil balaji, அமைச்சர் senthil balaji மட்டும் வச்சுக்கிட்டாரா? அது வாய்ப்பு கிடையாது. அது வேற எங்க போகுது? dmk வஸ்வாமிக்கு போக அதிக வாய்ப்பு இருக்கு.
இல்ல நம்ம யூகத்தின் அடிப்படையில பேசணும்.
நான் என்ன யூகம்லாம் கிடையாது. அந்த காசு நான் கேட்கறதுக்கு என்ன, நீங்க நான் என்ன சொல்றேன்னா, அந்த அவங்க வீடியோ வந்து தெளிவா சொல்றாங்க.
இடி வந்து சோசியல் மீடியால அபிஷியலா என்ன விட்டிருக்காங்களோ அதை பேசுங்க. 1000 கோடி ரூபாய்க்கு நீங்க சொல்றீங்க.
இதுல பாட்டில் வாங்கினதுல இருந்து, அதாவது சரக்கு வாங்கினதுல இருந்து, அதுக்கப்புறம் பாட்டில் இருக்குல்ல, அதை ஊத்தி கொடுக்குறதுக்கான பாட்டிலுக்கு தனியாக கம்பெனிஸ் ஒரு 4-5 கம்பெனிட்ட கொடுக்குறாங்க. அதுல வந்து ஒரு 1000 பாட்டில் வாங்கின மாதிரி 2000 பாட்டில் வாங்கின மாதிரி ஃபால்ஸா வந்து இன்வாய்ஸ் போட்டு வாங்கியிருக்காங்க. அது போக இந்த மாதிரி சரக்குக்கு அதிக காசு விற்று அதுல வேற வந்திருக்கு. இது போக டிரான்ஸ்போர்ட், அதாவது 2003ல இருந்து இந்த டிரான்ஸ்போர்ட் இந்த டாஸ்மாக் நிறுவனம் இருக்கு. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட தமிழக அரசுக்கு 45,000 கோடியில இருந்து 50,000 கோடி வந்து வருவாய் வருது. அவ்வளவு பெரிய நிறுவனம் வந்து டாஸ்மாக் நிறுவனம். அதற்கு சொந்தமா வெஹிக்கிள் வாங்க முடியாதா? சாதாரண நான் ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல நீங்க ஆட்சிக்கு போங்க, நீங்க வாங்குங்க, நீங்க 100 வண்டி வாங்குங்க, 1000 வண்டி வாங்குங்க, யார் வேணாங்கிறா?
50,000 கோடி 50,000 கோடி வருமானம் வர்ற ஒரு வாங்கி தர நிறுவனத்துக்கு வந்து நீங்க டிரான்ஸ்போர்ட் நிறுவனம் வாங்க மாட்டீங்களா? அந்த டாஸ்மாக வச்சு நீங்க வந்து டிரான்ஸ்போர்ட் டெண்டர் விட்டு ஒரு 10 ரூபாய்க்கு ஆக வேண்டிய வேலைக்கு 40 ரூபா கோட் பண்றது, அதுல உங்களுக்கு கமிஷன் வாங்குவீங்க. டிரான்ஸ்போர்ட் வந்து இன்னைக்கு வரையும் நீங்க வாடகைக்கு வச்சிருக்கீங்களே, சொந்த வண்டி வாங்காம, அதுக்கு பின்னாடி யார் இருக்கா லீகலா?
இல்ல லீகலா நாங்க ஃபேஸ் பண்றோம்னு சொல்லிட்டாரு.
இதுல நான் சொல்றேன் புரிஞ்சுங்க.
எந்த இயர்ல இது நடந்திருக்குன்னு சொல்லி தெளிவா சொல்லல.
நீங்க பண்ண இர்ரெகுலாரிட்டிய அதுல ஜெனரேட் ஆன காசை வந்து எங்க மூவ் ஆயிருக்கு? சினிமாவுக்கோ ரியல் எஸ்டேட்டுக்கோ அதை மணி லாண்டரிங் பண்ணிருக்கீங்க. அதுதான் உங்க மேல இருக்க அஃபென்ஸ், உங்க மேல இருக்க குற்றச்சாட்டு.
இல்ல இன்னொரு உதாரணம் கூட அவர் கொடுத்தாரு.
இல்ல இல்ல
இல்ல இப்போ அங்க ஒரு ஊழியர் வந்து தவறு பண்றாருன்னா அது வந்து அந்த பகுதியை மட்டும்தான் சாரும்.
ஏங்க ஊழியர், ஆமாங்க ஊழியர் தான். ஊழியர் வந்து உங்களோட ஒரு ஏதோ எப்படின்னா ஏதோ தெரியாம போகாதா, ஏதோ தெரியாம பண்ணியிருந்தா பரவாயில்ல.
அது வந்து மேலதிகாரி வரைக்கும் மினிஸ்டர் வரைக்கும் போகுமா என்ன?
ஒரு 10 ரூபா ஒருத்தர் ஒரு இடத்துல வாங்கிட்டாங்க, தமிழ்நாட்டில் இருக்க மொத்த கடையில வாங்குறது அது ஓகே விடுங்க. ப்ரொக்யூர் பண்றதை முழு ஊழியரா முடிவு பண்றாரு. டிரான்ஸ்போர்ட் டெண்டர் யாரு கொடுக்கணும் ஊழியரா முடிவு பண்றாரு. அதே மாதிரி பாட்டில் யார்கிட்ட இருந்து ப்ரொக்யூர் பண்ணணும் அவரா முடிவு பண்றாரு. சரக்கும் நீங்க தான் டெண்டர் விடுறீங்க, பாட்டிலுக்கும் நீங்க தான் டெண்டர் விடுறீங்க, டிரான்ஸ்போர்ட் டெண்டர் நீங்க தான் விடுறீங்க. டாஸ்மாக் உள்ள இருக்க அந்த டிரான்ஸ்பர்ஸ் அதுல பெரிய முறைகேடு வந்திருக்கு. வேலை போடுறதுலே காசு வாங்கினவர் நம்ம அமைச்சர், அது அவரே கன்ஃபர்ஸ் பண்ணிட்டாரு.
இல்ல இல்ல இப்போ வந்து விடப்பட்டிருக்கு.
ஏங்க அதிகாரிகள் டிரான்ஸ்பர் ஏங்க, அதிகாரிகள் டிரான்ஸ்பர்ல இருந்து நான் சொன்ன விஷயத்துல எல்லாத்துலயுமே பிளாக் மணி ஜென்ரேட் ஆயிருக்கு.
டெண்டர் அடிப்படையில அந்த நிறுவனங்களுக்கு வந்து ப்ரொக்யூர் பண்றதுக்கு கொடுத்துருக்காங்க.
அந்த பிளாக் மணி வந்து சினிமாவுக்கும் ரியல் எஸ்டேட்டுக்கும் மணி லாண்டரிங் நடந்திருக்குன்னு தான் குற்றச்சாட்டு.
இல்ல இல்ல அது ஆதாரம் இருக்கா?
அதற்கான ஆதாரம் 100க்கு 200% இருக்கு. விரைவில் இந்த அமைச்சர் பொன்முடி அவர்கள் கன்விக்ட் ஆன மாதிரி இந்த டாஸ்மாக் அமைச்சரும் அவரும் கன்விக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு.
அதான் இது உங்களுடைய கருத்தா இருக்கு.
இல்ல, ஆதாரம் இருக்குங்கிற, ஆதாரம் இருக்குங்கிற, ஆதாரம் இருக்குங்கிற, ஆதாரம் இருக்கு.
இடி வந்து இன்னும் டிரான்ஸ்பரண்டா வந்து சொல்லல அப்படிங்கறது ஒரு விஷயம் இருக்கு. நாங்க லீகலா ஃபேஸ் பண்றோம் அவர் சொல்றாரு.
கன்விக்ட் ஆகுவாங்க. நம்ம கன்விக்ட் ஆகிற அன்னைக்கு பேசுவோம்.
சரி, ஓகே. இப்போ அண்ணாமலை நிறைய ஆதாரம் கொடுக்குறாரு. அது மாதிரி tamilaga vetri kalagam சார்பா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாரத்தை நீங்க கொடுங்க. அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஆதாரம் எல்லாமே அப்ரோப்ரியேட் டைம்ல அப்ரோப்ரியேட் பர்சன்ஸாக இருக்கு. பொது தளத்தில் வைக்க வேண்டிய விஷயம் கிடையாது. கோர்ட்டில் போகும். அதற்கான தேவைப்பட்டால் எங்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து சிடிஆர் நிர்மல்குமார் அவர் ஆல்ரெடி கொடுத்துருக்காரு. அதுக்கான ஆதாரங்கள் வந்து தேவைப்படும் பட்சத்தில் எங்ககிட்ட ஏதாச்சும் ஆதாரம் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் தருவோம்.
ஓகே
அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கிறப்போ.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
YSR production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.